Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது nighty collections L, double XL, triple XL மூணு கலெக்ஷன் பார்க்க போகிறோம்ப்பா. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஈச் நைட்டிஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஆரம்பிங்க. அதை விட ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா Christmas special, new year special, minimum 10 piece purchase பண்ண போகிறீங்க. நான் சின்னதாக வியாபாரம் வீட்டிலேருந்து இப்போ தான் சிஸ்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆர்எல்ஸ் ஒரு டைலரிங் ஷாப் வச்சுருக்கேன். வீட்டிலேருந்தே நான் டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதாவது தச்சு கொடுத்துட்ருக்கேன். வாரவங்களுக்கு கொஞ்சம் நைட்டி சேல்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது இது பண்ணுங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் 10 பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஃப்ளாட்டாக மினிமம் 10 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ளாட் 100 ருபீஸ் தள்ளுபடி இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குறதே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அதுலேயும் ஸ்பெஷலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் வந்து ஹோல்சேலருக்கு ரொம்பவே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஆரம்பிங்க. உங்கள் கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எல் கலெக்ஷன். எல் சைஸ் வந்து நிறைய என்கொயரிஸ் இருந்துச்சு. அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக அப்டேட் பண்ண முடியல. இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது with zip 7 inches. Feeding use பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் எல்லில் ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாஃப்ட் காட்டன் தான். 260 GSMல எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165க்கு எடுத்துக்கலாம். மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா 160க்கே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் தான். டபுள் டபுள் ஷேட்ஸில் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி. இதில் டிவைடட் டிசைனும் வரும். அதாவது coat with zip model. ஓகேங்களாடா? Divided coat with zip model, premium quality, soft cotton, size L. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரே கேட்லாக்ல 12 பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல் சைஸில் இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது 12. இது போக கலெக்ஷன்ஸும் இருக்குடா. அதுவும் கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எப்படி புக் பண்ணணும்னு நிறைய டவுட் இருக்குது. இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் சைஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா மட்டும் போதும். அவைலபிள் இருக்கிற எல்லாமே அனுப்பிடுவோம். அதை விட ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களாடா? இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ட்ரிபிள் எக்ஸ்எல்லோட ரேட்டு 180, 260 GSM without zip. Colours பார்த்தோம் அப்படின்னா green, dark green with pink, brown with sky blue, red with mild blue, அதாவது பீகாக் ப்ளூ, தென் வந்து golden colour with violet colour, அதாவது டார்க் வயலட் கலர். ஓகேங்களா? டோட்டலி 5 ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்டா. டபுள் எக்ஸ்எல் தான் நம்ம 160லேருந்தே பார்க்க போகிறோம். 160ல் மட்டும் கிட்டத்தட்ட 18 பீஸ் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Chest size 48 inches, height பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸ் இருக்கும்.
தாராளமாக டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். 250 GSM with 7 inches zip. Feeding பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 வெரைட்டிஸ் பார்ப்போம், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஃப்ளாரல் டிசைன், மெரூன், நாவல் பழ கலர், டார்க்கு பிளாக் மாதிரி ஒரு ஷேட், தென் வந்து கரும்பச்சை, தென் வந்து டார்க் ப்ரௌன், ஓகேங்களாடா? வித் ஆரஞ்சு டிசைன், சூப்பரான பேஸ்டல் கலரில் செம்ம அழகான கான்ட்ராஸ்டடான டிசைனு. ஒரு பீஸோட ரேட்டு 160, ஓகேங்களா? இதில் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் ஜிப்பு, ஓகேங்களாடா? வித்தவுட் ஜிப்பில் டார்க் க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா red, navy blue, dark brown. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஒரு நாவல் பழ ஷேடு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஃப்ளாரல் பிங்க், ஓகேங்களா? இதிலே டபுள் ஷேட்ஸ் இருக்குது. இந்த டிசைனும் இருக்குது, இந்த டிசைனும் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டையுமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேஸ்டல் க்ரீன் கலர் மாதிரி, ஒரு பிஸ்தா கலர் மாதிரி ஒரு ஷேட்ரா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஸ்கை ப்ளூ, நெக்ஸ்ட்டு ஆரஞ்ச், ஓகேங்களா? Dark orange colour. Next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீச் கலர் காம்போ. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பிங்க்கு, பேபி பிங்க், ஓகேங்களா? சூப்பரான கலர் காம்போஸு. பேபி பிங்க் கலரில் சாஃப்ட் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 250 GSM காட்டன் நைட்டி தான். ஒரு பீஸோட ரேட்டு 160, ஓகே. இந்த ஒரு ஒயிட் மிக்சிங் டிசைனில் வந்து 5 ஷேட்ஸ் இருக்குது. டோட்டலி 20 பீசஸ் கிட்டே இருக்குடா. வித் ஜிப்பில் 15 பீஸு, வித்தவுட் ஜிப்பில் ஒரு 5 பீஸ் இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல. இதில் கலர் பார்த்தோம்னா peach colour, Rama green colour, yellow, dark yellow colour, அடுத்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌன் கலர், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பேபி பிங்க் கலர். இந்த எல்லா ஷேடுமே இருக்குது. கிட்டத்தட்ட வித்து ஜிப்பில் 160 ரூபாயில். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 155க்கும், மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிற நம்மளோட சப்ஸ்கிரைபர் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் சைஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வித் ஜிப், வித்தவுட் ஜிப் ரெண்டுமே பல்க் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களாடா? இப்போ இது எல்லாமே நம்ம டபுள் எக்ஸ்எல் 160இல் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன ப்ரைஸ் ரேஞ்சு, என்ன சைஸ் வேணும்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவைலபிள் அவ்வளோத்தையும் அனுப்பிடுவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 170 ரூபா டபுள் எக்ஸ்எல். 170 ரூபா டபுள் எக்ஸ்எல். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வித்து ஜிப்பு 7 இன்ச்சஸ், ஓகேங்களாடா? நல்லாவே லாங் ஜிப்பாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபீடிங் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் ஜிப்பும் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடியது soft cotton 260 GSM. Colour பார்த்தோம் அப்படின்னா டார்க் பர்பிள், அடுத்து மைல் ப்ளூ, டார்க் ஒரு நாவல் பழ கலரு, தென் வந்து கரும் பச்சை, தென் வந்து ஆரஞ்ச், ஓகேங்களாடா? 5 ஷேட்ஸ் இருக்குது வித்து சிம்பிளில். இது மாதிரி பவு டிசைனில் ஒரு பீஸோட ரேட்டு 170, சாஃப்ட் காட்டன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபீடிங் நைட்டி. 170 ரூபாயில் ட்ரிபிள் ஜிப் வரக்கூடிய feeding nighty, size double XL.
ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165க்கும், மினிமம் 10 பீஸ் எடுக்கிறவங்க 160க்கும் எடுத்துக்கலாம். மினிமம் 10 பீஸ் நம்ம சொல்கிறது நீங்கள் சைஸு இதே கேட்லாக் தான் எடுக்கணும் அப்படி எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாதுப்பா. நீங்கள் என்ன சைஸ் வேணால் எத்தனை நைட்டி வேணால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது மினிமம் 10லேருந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுவே நாங்கள் 15 பீஸ் எடுத்தோம்னா எவ்வளோ சிஸ்டர் டிஸ்கவுண்ட்னா 150 ரூபா டிஸ்கவுண்ட். ஓகேங்களாடா? மினிமம் 10 பீஸ் அப்படிங்கிறது நீங்கள் 10 பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலும் 100 ரூபா தான் டிஸ்கவுண்ட் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் எத்தனை பீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த டிஸ்கவுண்ட். இப்போ 20 பீஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா டிஸ்கவுண்ட் ஆயிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி இதுதான். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா dark sky blue, green, dark purple, red, அதுக்கப்புறம் வந்து ப்ளூ. ஓகேங்களா? Sky blue. Totally 5 shades இருக்குது. ரொம்பவே அழகான டிசைன். உங்களுக்கு ஃபுல் இமேஜ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி இந்த இதுக்கு கூட நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களாடா? 170 ரூபாயில் வித்து ஜிப்பு, அதாவது ஃபீடிங் ஜிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 170 ரூபாயில் ஃப்ளாரல் கட்டில் வரக்கூடிய எலாஸ்டிக் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165. மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா வெறும் 160 150 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? 5 ஷேட் ஸ்டாக் இருக்குது வித்து எலாஸ்டிக்கில் XXL. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித்தவுட் ஜிப்பில் ஃப்ளோரல் டிசைன் 260 GSM soft cotton. ஒரு பீஸ் 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165க்கும், மினிமம் 10 பீசஸ் எடுக்க போகிற நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 150க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். சாரி, 160க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 260 GSMல சாஃப்ட் காட்டன். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் எல்லாமே நம்ம 160 170 உள்ளது கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 280 GSM cotton nighties 200 ரூபாய் ப்ரைஸில் உள்ளது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இது இருக்குது. 190 ரூபாயில் வித்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி இருக்குது. சாஃப்ட் காட்டனில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரின்றச்சே நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. நல்ல டீப்பான you neck வச்சு வித்து மினி ஜிப்போடு ஸ்டிச் பண்ணிப்போம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா dark green, rani pink, dark blue, royal blue, red. ஓகேங்களாடா? Next பார்க்க போகிறது ஃப்ளாரல் டிசைனில் கரும் பச்சை, அதுக்கு தக்கன சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது நேவி ப்ளூ. தென் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு நாவல் பழ ஷேடு. ஓகேங்களா? அடுத்து பார்க்குறது நல்ல கரும் பச்சை with black colour combo. Then வந்து ப்ளூ. ஓகேங்களாடா? டார்க் ப்ளூ கலரு. இது எல்லாமே இப்போ பார்த்துருக்குறோம். 190 ரூபாயில் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? வித்து 10 பீசஸ் இருக்குது. ஓகேங்களாடா? 190 ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரியில். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஜிப்பில் 280 GSM soft cotton நைட்டியில் பார்க்க போகிறோம். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் காட்டனு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். 195 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் ஒரு பீஸை. மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 1, 3, 5 your choice, எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். மினிமம் ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Pista green with brown, brown with pista green, chocolate brown with light brown, royal blue with navy blue, navy blue with royal blue, Light brown with chocolate brown, dark violet with purple colour. ஓகேங்களா? டார்க் பர்பிள் கலர். கிட்டத்தட்ட 8 ஷேட் இருக்குப்பா. 280 GSM soft காட்டனில் ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபாய்க்குள்ளதில். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Raja Rani with 7 inches zip. First பார்க்கக்கூடிய கலரே நம்மளோட Jyothika ma'am inspirational blue colour. First பார்க்குறது என்ன அப்படின்னா புத்தா டிசைனா, சாரி டான்சிங் டாலோட டிசைன். ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது டான்சிங் டால் டிசைனில் தான் கலர்ஸ் பார்க்க போகிறோம். வித்து சிப்பு. ஓகேங்களா? 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து Jyothika ma'am inspirational blue colour. இதில் ஷேட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜா ராணியில் கரும் பச்சை, dark violet, dark maroon, rani pink, mustard yellow, dark red, dark brown, அதாவது கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல நான் அந்த மாதிரி கலரு. தென் வந்து dark sky blue, final touch வந்து ராமா க்ரீன் கலர். ஓகேங்களா? டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, ராமா க்ரீன் கலர், அந்த ஷேடு. டோட்டலி 10 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. வித் ராஜா ராணி டான்சிங் டாலில் 200 ருபீஸ், 280 GSM cotton நைட்டியில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாரல் டிசைன், அதாவது செலிப்ரிட்டி ஸ்பன் நைட்டி. ஓகேங்களாடா? செலிப்ரிட்டி ஸ்பன் நைட்டியில் வந்து வித்து ஜிப் பார்க்க போகிறோம். ஒரு பீஸோட rate 200 rupees. Premium quality, 280 GSM, 100% cotton. சாயம் போகாது, சுருங்காது, சூப்பரான குவாலிட்டி. மினிமம் ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 ருபீஸ். நீங்கள் ஆஃபரை பொறுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? கலர்ஸ் பார்த்தோம்னா 5 ஷேட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? டார்க்கு க்ரீனு, மெரூனு, நாவல் பழ ஷேடு, தென் வந்து மைல் ப்ளூ, தென் வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு நம்ம செலிப்ரிட்டிஸ் பண்ணல பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ரௌனு, தென் வந்து டிஸ்டம்பர் க்ரீம் கலர். ஓகேங்களாடா? நல்ல ஒரு டார்க் க்ரீம், க்ரீன் கிடையாது, க்ரீம், கேக் க்ரீம் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு ராமா க்ரீன் கலர் மாதிரி ஒரு க்ரீனில் வருது. தென் வந்து chocolate brown, dark brown. Next பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனு. இது எல்லாமே செலிப்ரிட்டிஸ் ஸ்பன்னில் உள்ளதான், ஸ்பன் காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களாடா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 280 GSMல அவ்வளோ திக்கான குவாலிட்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதோட ஸ்பெஷலே அதுதான். அடுத்து லீஃப் டிசைனில் க்ரே, தென் வந்து லீஃப் டிசைனில் செங்கல் பொடி ஆரஞ்சு, தென் வந்து purple, dark purple colour. Then பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்கல் பொடியிலேயே ஒரு மாங்காய் டிசைன் மாதிரி ஒரு டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா க்ரீன். ஓகேங்களாடா? அதாவது மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்ல, மருதாணி கலர், அந்த கலர். தென் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல ப்ரௌன், அதே இதில் வந்து golden colour, mustard yellow golden colour. Next leaf டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா மெஜெண்டா பிங்க்கு, ஃபைனல் டச் வந்து ராமா க்ரீன் கலரில் சூப்பரான குதிரைக்குட்டி டிசைனு. குதிரைக்குட்டி அதுக்கடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ செலிப்ரிட்டிஸ் பண்ணல இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது 200 ருபீஸில் சூப்பரான காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களா? இப்போ இதில் நெக்ஸ்ட்டு ஃபைனல் டச்சாக நம்ம பார்க்க போகிறது குதிரைக்குட்டி டிசைனில் ராஜாராணி. ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்ட் காட்டனை வித்தவுட் ஜிப் மாடலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகான குதிரைக்குட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 5 ஷேட்ஸ் இருக்குது. ராமா க்ரீனு, ராணி பிங்க்கு, தென் வந்து டார்க்கு ராயல் ப்ளூ கலர், அதாவது ஜோதிகா ma'am inspirational blue colour. Then final touch வந்து ரெட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா டான்சிங் டால், அதில் வந்து கலர்ஸ் இருக்குது. அதாவது ஜோதிகா மேம் ப்ளூ இது. அதுக்கப்புறம் ஃபைனல் டச் வந்து டான்சிங் டால் வித்து ஜும்காவில் வந்து, சாரி, குதிரைக்குட்டி வித் ஜும்காவில் வந்து ஒயலட் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வித்தவுட் நெக்கில் ஒரு 7 to 8 pieces இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போக நம்மள்ட்ட எப்போவுமே ஃபுல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னர் வியர்ஸ் இருக்கும். ஓகேங்களாடா? இன்னர் வியர்ஸ் வந்து நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். எம்ஆர்பி 90 ருபீஸ் இருக்கும். நம்மளோட ஹோல்சேல் ப்ரைஸ் 70 ரூபா தான். நீங்கள் அதுவும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நைட்டியோட ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். இன்னர் வியருக்கு செப்பரேட்டான ஷிப்பிங் கொடுக்க வேண்டாம். Thank you so much all.